iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்மளுடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை செம்முனையாவும் அருமா மூலிகை பித்தன் மதிப்புக்குரிய கண்ணாரையா இருக்காரு. இன்னைக்கு சளி சார்ந்த பிரச்சனைக்கு எப்படி அந்த மூலிகை இனம் காண்றது, எப்படி சாப்பிட்றது அப்படின்றத முழுமையான தமிழ் இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சளி சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு.
ஆமாம்,
அவங்களுக்கு என்ன மாதிரியான மூலிகைகளை நீங்கள் சஜஷன் பண்ணுவீங்க? ஏன்னா ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, இன்னலர் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான மூலிகைகள் நீங்கள் சொல்லுவீங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா புளியாரை இருக்குது கீழே.
புளியாரை.
புளியாரை மூலிகை இதை வள்ளல் பெருமான் பயன்படுத்தியது.
ஆ.
இது இந்த புளியாரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்காப்பில் வந்து புளியாரை நெய்யின்னு கூட சொல்லி கொடுப்பாங்க.
ம் ம் ம்
இந்த புளியாரை வந்து நல்லா இடித்து சாறு எடுத்து சம பங்களவுக்கு நெய் கலந்து இதை புளியாரை நெய் காய்ச்சுவாங்க.
ம் ம் ம்
காய்ச்சி சாப்பிடும்போது உடலில் ஏற்படுகிற கனச்சூடு, எலும்புச்சூடு எல்லாத்தையும் குணப்படுத்து.
ம்
மூளைக்கு ரொம்ப நல்லது, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கும், ரத்தத்தை சுத்தம் பண்ணும்.
ம் ம் ம்
அப்பேற்பட்ட ஒரு மூலிகை தான் அந்த புளியார் மூலிகை.
ம்
சாப்பிடக்கூடிய மூலிகை இது. பச்சையாகவும் சாப்பிட்லாம், காய வச்சு பொடி பண்ணியும் சாப்பிட்லாம்.
ம் ம்.
சாப்பிட்டு காட்டுங்க.
ஐயா, இது பார்த்தீங்கன்னா கருணாகரன் ஐயா கிட்ட இந்த மூலிகை இருக்குது, புளியா இருக்கிற. இது பார்த்தீங்கன்னாக்கா 3 அடுக்கு தான் வந்திருக்கும் பாருங்கள்.
ஆமாம்
இதுதான் நம்ம இனம் காண்றது. புளியா இருக்கிற 3 அடுக்கால இருக்கும். இந்த கீரையை வந்து பச்சையாக சாப்பிடலாம், புளிப்பு சுவையாக இருக்கும்.
ஆமாம்.
ஐயா, நீங்கள் சாப்பிட்டு காமிங்க ஐயா, இது என்ன சுவையில் இருக்குது ஐயா? இது இன்னலர் யூஸ் பண்ணுறாங்க, ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு எப்படி சாப்பிடலாம்?
ம். இதை வந்து காய வச்சு பொடி பண்ணி அவங்க வந்து தேனில் சாப்பிட்டு வந்தாலும் ஒரு சிட்டிக்கு அந்த சளியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அவங்க புளி
பார்த்தீங்கன்னா கண்ணகர ஐயா கிட்ட இருக்கிறது தான் புளியா இருக்கிற. இது 3 அடுக்காலானது. இப்போ இவர் கையில் பாருங்கள், பிச்சு வச்சிருக்காரு, பிச்சுக்கிறாரு பாருங்க, பிச்சு சாப்பிட போகிறாரு. இது பார்த்தீங்கன்னாக்கா 3 அடுக்காலான பார்த்தீங்கன்னாக்கா புளியா இருக்கிற. இது சளி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணுன்றாரு. இப்போ இதை அவர் சாப்பிட்டு காமிக்க போகிறாரு. சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க ஐயா.
மெதுவாக வை.
இது என்ன சுவையில் இருக்குது அப்படின்றத மக்களுக்கு சொல்லுங்க ஐயா.
புளிப்பு சுவையில் இருக்குது.
புளிப்பு சுவையில் இருக்குது.
புளிப்பு சுவை.
ஓ ஐயா, இது இப்போ சமைச்சு சாப்பிட்லாங்களா?
சாப்பிட்லாம், சமைச்சு சாப்பிட்லாம்.
எப்படி? ஆ
சாதா அரைக்கீரை சாப்பிட நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இது சமைச்சு சாப்பிட்லாம்.
ம்
சாதா அரைக்கீரை வந்து 4 அந்த இதழ் வரும், இது 3 இதழ் வரும்.
ம் ம் ம்
இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாதா அரைக்கும் இதுக்கு வித்தியாசம் வந்து அதுவும் சுகரை எடுக்கும், இதுவும் சுகரை குறைக்கும்.
ம்.
இது வந்து புளிப்பு சுவை மிகுந்தது, நல்ல ஒரு கீரை, நல்லது.
ம். இது சுகருக்கும் நல்லது. ஏன் நேயர்களே, சளி சார்ந்த பிரச்சனைக்கு சுகர் உள்ளவங்க, அதே மாதிரி வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க இந்த மூலிகையை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும்.
ஆமாம்,
இது போல நிறைய மூலிகைகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இது இல்லை அப்படின்னு சொன்னால் சளி பஸ்பம்னு ஒன்று இருக்குது. ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா இதுதான் சளி பஸ்பம். இந்த ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, இன்லர் யூஸ் பண்ணுறாங்க, அதாவது யூஸ் பண்ணுறாங்க, பல வருடமாக சளி பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க இந்த பொடி தேவைப்படுறவங்க நீங்கள் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா படித்த பட்டதாரி மருத்துவம் மூலமாக இந்த பொடியும் ஆலோசனைகளும் பெற்றுக்கலாம். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு இயற்கையான மூலிகைகளையும் இயற்கையான உணவுகளையும் சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.